அக்டோபர் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவர் பேரில் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். எங்களோடு என்றும் இருப்பவரே, எங்களை தேற்றும் தெய்வமே, எங்களுக்கு புத்துயிர் அளிப்பவரே, உம்மை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம், உமக்கு ஆராதனை செய்கின்றோம். அன்பு தெய்வமே, இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறீர் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் அருளிய எல்லா ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை தேடி வந்தவரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்பா. துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதியில் மகிழ்வோரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களை என்றும் அதிகமாய் அன்பு செய்கிற அப்பா பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை, என்னை தேடி வந்தவருக்கு ஆராதனை தகப்பனே. என் தேற்றரவாளனே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நேரத்திலே உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நேரத்தை எங்களுக்காக கொடுத்தவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நீர் செய்த எல்லா அரும் செயல்களுக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன அப்பா. வேற எங்கே நாங்கள் போவோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஆராதனை, ஆராதனை. எல்ஷடாய், யெகோவா ஈரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. விண்ணையும் மண்ணையும் நோக்கி எங்களுடைய கண்களை உயர்த்துகிறோம் தகப்பனே அப்பா. அனைத்தையும் படைத்தவர் நீர் தகப்பனே, ஆட்சி செய்கிறவர் நீர் தகப்பனே, அரசருக்கெல்லாம் அரசர் தகப்பனே, எங்களை அன்பு செய்கிறவர் அப்பா. தாழ்ந்து போன எங்களை நோக்கி பார்த்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கோ இருந்து எங்கள் வாழ்க்கை பெயர் சொல்லி அழைத்தீர் அப்பா. எங்களை தள்ளாட விடவில்லையே தகப்பனே, எங்கள் காலை தள்ளாட விடவில்லையே தகப்பனே, எங்களை தூக்கி நிறுத்தினீரே தகப்பனே ராஜா. உமக்கு கொடான கொடி நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லா ஆபத்துகளிலிருந்து தாங்கினவரே, தப்புவித்தவரே, உமக்கு கொடான கொடி நன்றியப்பா. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எங்களுக்கு பலனை கொடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமான ஆண்டவரே அப்பா. உம்முடைய காயங்கள் எங்களுக்கு மருந்து தகப்பனே ராஜா. அப்பா, வாழ்வு தரும் வார்த்தைகள் அப்பா. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே, பாவங்களை மன்னிக்கிறவரே, எங்களுடைய பாவங்களை உணர்த்துகிற ஆவியானவரே, நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுக்கிற ஆவியானவரே, எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் அபிஷேக வல்லமாக எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பத்துக்குள்ள, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள அப்பா இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் தகப்பனே ராஜா. அப்பா எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று கூறிய என் அன்பு தெய்வமே, அப்பா எங்களுடைய தன்னலங்கள், சுயநலங்கள் அப்பா எல்லாவற்றையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாவங்கள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை மாற்றுங்க தகப்பனே ராஜா. அனுதின வாழ்வின் துன்பங்களை பொறுமையோடு தாங்க கொள்ளக்கூடிய இறையுள்ளத்தை எங்களுக்கு தாங்க தகப்பனே. உமது வார்த்தைகளை மட்டுமே எமது வாழ்வாக்க எங்களுக்கு அருள் தாரும் அப்பா. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. இறைவா, இந்த புதிய நாளை உமது பெயரால் துவங்கினோம் தகப்பனே. நீர்தாமே எங்களை ஆசீர்வாதமாய் நடத்தினீரப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை தகப்பனே ராஜா. அப்பா எத்தனை ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் தகப்பனே ராஜா, நீர் எங்களை குறித்து என்ன சித்தம் வைத்துகிறப்பா, உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் குடும்பத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற மாட்டது. எண்ணங்களை மனிதர்கள் எண்ணலாம், எதற்கு முடிவு கூறுவர் என் அப்பா நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் நீர் தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய கரங்களை எங்களுடைய குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற மாட்டவரே. அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிற மாட்டவரே. அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிற அப்பா உமக்கு நன்றி அப்பா. அன்னை மரியாள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவே நன்றி, ஆவியானவரே நன்றி தகப்பனே ராஜா. துரிக்கா சக்கரி கரபா துரி கரபா ரி கரபா. அப்பா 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 நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகள் வேணும் ஆண்டவர். இந்த உலக பிரமாணங்கள் வேணாம் ஆண்டவர். இந்த உலக பிரமாணங்கள் வேண்டாம் தகப்பனே ராஜா. உம்முடைய அன்பு அப்பா, உம்முடைய அமைதி தகப்பனே, உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகள் ஆண்டவர். எங்களை காண்போர் தகப்பனே உம்மை காண வேண்டும் தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவின் கனிகள் அப்பா, ஆவின் அபிஷேகம் வல்லம் ஆண்டவரே. உமக்காக வாழ எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க தகப்பனே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. குடும்பங்களை நிரப்புங்க அப்பா. நாங்க மாத்திரம் நிரப்பினா போதாது, எங்களுடைய குடும்பம் நிரம்பணும், எங்களுடைய பிள்ளைகள் நிரம்பணும் தகப்பனே, உற்றார் உறவினர்கள் நிரம்பணும் ஆண்டவரே. உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமையை பெறுவதற்கு தடையா இருக்கிற உங்களுடைய பாவங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. உடைய ஒரு துளி ரத்தம், ஒரு துளி ரத்தம் ஆண்டவரே. உடைய திருச்சிலுவையிலிருந்து வருகின்ற ஒரு துளி ரத்தம் எங்கள் குடும்பத்தில் உள்ள பாவ சாப கட்டுகள் எல்லாம் மாறுவதாக தகப்பனே ராஜா. என் தேவன் இரக்கத்தின் தேவன் தகப்பனே ராஜா, மன்னிப்பின் தேவன் தகப்பனே ராஜா, அன்பின் தேவன் தகப்பனே ராஜா. நீர் அப்படியே எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்து உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருடைய தேவையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எந்தெந்த தேவைகளுக்காக அப்பா இந்த இணைப்பில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நோயாளிகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா கடன் பிரச்சனையா இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. பலவிதமான போதைகளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனே உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த குடி பழக்கத்திற்கு அடிமையாகி எத்தனையோ குடும்பங்கள் அப்பா பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே உடைய ஆணி பாய்ந்த கரங்கள் தொடுவதாக.
அப்பா கல்லான இதயங்கள் தசையான இதயமாக மாறுவதாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க. இயேசுவின் ரத்தத்தினால விடுதலை, இயேசுவின் நாமத்தினால விடுதலை தகப்பனே ராஜா. அப்பா எல்லா இதயங்களையும் அப்பா நீ சந்திங்க தகப்பனே ராஜா. அப்பா அந்த மது அருந்து போது அவர்களுக்கு ஒரு கசப்பை ஏற்படுத்துங்க தகப்பனே ராஜா. போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்ருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா. சத்ருவுக்கு அப்பா இந்த குடும்பங்களின் மீது அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. உங்களை ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க தகப்பனே. திருமணமாக அவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுங்க தகப்பனே ராஜா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்பா. அப்பா என் அப்பா என் தேவனால் எல்லாம் கூடும் தகப்பனே ராஜா. இரவில் உறக்கம் இல்லாமல் அப்பா துன்புறுகின்ற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த மழையால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. என் அப்பாவுக்கு தெரியும் தகப்பனே, யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. இன்னும் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் தேவைப்படுது ஒவ்வொருடைய தேவைகளையும் அப்பா உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நீர் சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, உம்முடைய தயவு, உமது இரக்கம் தகப்பனே ராஜா. இனி வரும் காலங்களை கூட எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. அதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. இம்மட்டுமாய் நடத்தின எல்ஷடாய், யெகோவா ஈரே, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. சமாதானத்தின் ஆவியான ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றுவீராக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லாவித சண்டை சச்சரவுகள், பிளவுகள், கண்ணீர்கள், வேதனைகள் அப்பா, துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றும் இந்த நேரத்திலே மாற்றி போடுகிற நம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் ஜெபங்கள் எல்லாம் கேட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.